ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்றே மிக பெரிய உதவி ஒன்று உன்னுடைய வீடு தேடி வர காத்து கொண்டே இருக்கின்றது தங்கமே. இத்தனை நாட்களாக உனக்கு ஏற்பட்ட அனைத்துமே இத்துடன் முடிந்து விட்டது. இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே மட்டும் நடக்கப் போகின்றது. உனக்கு இனி வசந்த காலம்தான் தங்கமே. என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு இப்பொழுது பரிபூரணமாக கிடைத்து விட்டது. இன்று ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உன்னை நான் காப்பாற்றப் போகின்றேன். மிக பெரிய உதவியை ஒன்று நான் உனக்கு செய்ய போகின்றேன் தங்கமே. நீ இப்பொழுது பல பிரச்சனைகளிலும் ஆபத்துகளிலும் இருக்கின்றாய். அவை அனைத்தையும் உன் அப்பா நான் அறிவேன். ஆனால் எப்படியாவது உனக்கு உதவி செய்து அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் நான் காப்பாற்றி விடுவேன் தங்கமே. நீ எப்பொழுதும் எண்ணத்தில் என்னை வைத்திருக்கின்றாயோ, நான் எப்படி தங்கமே உன்னை விட்டு வேறு ஒருவனால் இருக்க முடியும்? நான் இருக்கின்றேன். காலம் கடந்து போகும் தருணத்தில் உன்னுடைய கவலைகள் அனைத்துமே மறந்து போகும். உனக்கான புது வாழ்க்கை புது பொலிவுடன் ஆரம்பிக்க போகின்றது. உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகி சந்தோஷங்கள் மட்டுமே மேன்மையாக இருக்க போகின்றது. இனிமேல் நீ எந்தவித கவலையும் கஷ்டமும் பட தேவையே இல்லை தங்கமே. நீ வாழ்க்கையில் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியாக முன்னோக்கி செல்லும் காலம் மிக மிக அருகில் வந்து கொண்டே இருக்கின்றது. உனக்கான மிக பெரிய உதவியை நானே உனக்கு செய்து கொடுக்க போகின்றேன். நானே இன்று உன் இல்லத்திற்கு வந்து உனக்கு எது தேவையோ அதை நான் அளிக்கப் போகின்றேன். நான் வருவதாக முன்கூட்டியே உனக்கு எச்சரித்து விட்டேன் தங்கமே. நாம் வரும்பொழுது என் பிள்ளையான நீ மிகவும் மங்களகரமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க வேண்டும். நீ சற்றும் எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு நல்ல செய்தியை கேட்கப் போகின்றாய். சந்தோஷமாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.